ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கோம் உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு த்ரீ பெட்ரூம் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரும் வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் ஃபேஸிங் கொண்ட ப்ராப்பர்ட்டி தாங்க. நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு வந்து எலிவேஷன் பண்ணி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தாங்க பார்த்துட்ருக்கோம். நல்ல ஒரு பெரிய கேட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் டியூப் ரோட்டில் அழகான கேட்டுங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. Six ten square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து three B H K seventy five lakhs வருங்க. ஸ்கொயர் டியூப் ரோடை தாண்டின கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங் நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் போட்டு நல்லா அழகான டைல்ஸுங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து மோட்டர் இருக்குங்க. ஸோ கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் மேலே வந்து அழகாக ஸ்பாட் லைட்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா ரஃப் டைல்ஸ் போட்டு நல்லா இதுவும் நல்லா இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சவுத்து சைடில் உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ் வந்து சவுத் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டீக் டோர் இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா வந்து அழகாகவே இருக்குங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட்டும் போட்டிருக்கோம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது கார் பார்க்கிங்கில். கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. ஸோ உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து டீக் டோரு. டீக் டோரில் நல்லா அழகாக பாலிஷ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹால் தான் பார்த்துட்ருக்கோம். ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் ஹாலு. மேலே வந்து அழகாக ஃபால் சீலிங்லாம் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு கிராண்டியரான லுக்கில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனு வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. மேலே வென்டிலேட்டரும் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. டைல்ஸும் நல்லா ஒரு அழகான டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. இந்த பெட்ரூம் சாரி இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பதினொன்றுன்ற சைஸில் கிச்சனுங்க. மேலே லாஃப்ட்டும் உங்களுக்கு இருக்குது. டைல்ஸ் நல்ல ஒரு அழகான டைல்ஸ் வந்து பண்ணி கொடுத்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. ஸோ ஹால்லேருந்து வந்தீங்கன்னா மறுபடியும் இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் வந்து ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் அழகாக இருக்குங்க. இப்போ உள்ளே என்ட்ரானோடனே இதுதான் பெட்ரூமு. நல்ல ஒரு பெரிய விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க வெளிச்சத்துக்காக, நல்லாயிருக்கு. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே ப்ரொவிஷன் வந்து இதில் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து சீலிங்கும் பட்டி பார்த்துருக்காங்க. ஸோ கீழே ஒரு ஹால், கிச்சன் பார்த்துட்டோம். ஒரு காமன் டாய்லெட் இருக்குது, அதையும் பார்த்துருவாங்க. இது வந்து காமன் டாய்லெட்டு, அதுக்கு ஒரு ஜன்னலும் கொடுத்துருக்காங்க இந்த சைடில். டாய்லெட்டில் ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி வந்து வெஸ்டர்ன் கிளாஸெட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவுமே நல்லாயிருக்கு. ஒயிட் அண்ட் ப்ளூ இதில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து மாடிக்கு போகிற வழி.
மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் அழகாக ஸ்டெப்ஸ் வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே ரேலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் உங்களுக்கு வந்து லைட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாக இருக்குங்க. மேலே வந்தோம்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வாஷிங் மிஷின் வச்சுருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரானோம் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெண்டு ஜன்னல் வச்ச மாதிரி ஒரு பெட்ரூம் தாங்க பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தான் பார்த்துட்ருக்கோம். இது ஒரு அட்டாச் டாய்லெட். இது ஒரு பிவிசி டோரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உள்ள டைல்ஸ் வந்து ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால்கனி போகிற வழி. இதையும் வந்து நல்ல ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பால்கனி சைஸ் ஏரியாங்க. பால்கனிலே ஃபுல்லாகவே எஸ்எஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இங்கே வந்து உங்களுக்கு வந்து டஃப்லான் கிளாஸும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா இருக்குங்க. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். வாங்க போய் இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இது வந்து மொட்டை மாடிக்கு போகிற வழிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஃப்ளஷ் டோர் தான், நல்லா அழகாகவே உங்களுக்கு வந்து இருக்குங்க. உள்ளே என்ட்ரான இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ்ன்ற மாதிரி ரெண்டு ஜன்னல் வச்சு, இங்கே ஒரு ஜன்னல் அங்கே ஒரு ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இதுலேயும் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பார்க்கறதுக்கு நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் அழகாகவே இருக்குங்க. இதில் இன்டீரியரும் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு எலிகன்ட் டிசைனில் இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம். அதுக்கு நான் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கெல்லாம் லைக் கொடுங்க.